ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இப்போது நம்ம துல்ஹஜ் மாதத்தை நெருங்கிட்டோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இனி ஒரு பத்து பன்னெண்டு நாட்களுமே வந்து அமல்களில் நம்ம அலங்கரிக்க வேண்டிய நாட்களாக இருக்குது. இதில் என்னென்ன அமல்கள்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் அதன் மூலமாக நம்ம எப்படியெல்லாம் பலன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்களாக போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் மாதத்தில் நம்ம ஓத வேண்டிய திக்ர்களை பற்றி போட்டிருக்கோம். தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க கூட ஓதிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த திக்ரிகள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தில் ஓதிட்டே இருக்க சொன்னாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு அதையும் பார்த்துட்டு நீங்கள் வேலை செய்யும் போது கூட என்ன பண்ணுங்கள், ஓதிக்கொண்டே இருங்க. இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வறுமை கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வத்திற்கான ஒரு சூறாவை பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன சூறா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா. ஆனால் அந்த சூறாவை இந்த நாட்களில் நீங்கள் ஓதுறதுனால உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் போய் வருமானம் பெருக்கெடுத்து உங்களுடைய தரித்தனமெல்லாம் நீங்கும். முக்கியமாக செல்வம் ரீதியாகத்தான் அதிகமான கமெண்ட்டுகள் வந்து நமக்கு வருது. எனக்கு செல்வத்துக்கு வந்து பதில் சொல்லுங்கள், அதே மாதிரி கடனுக்கு வந்து வந்து துவா சொல்லுங்கள், கடன் அடையணும், நல்ல காசு வந்து வருமானம் அதிகமாகணும், வீட்டில் பறக்கத்தாக இருக்கணும், சொந்த வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அதுக்கு காசு இல்லாமல் நாங்கள் பாதியிலே நிறுத்தியிருக்கோம், இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பார்த்திங்கன்னா காசு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு இன்னும் வந்து அதிக பணம் தேவைப்படுது. அதே நேரத்தில் கடன் இருக்கிறவங்களுக்கு நம்ம கடன் அடைக்கிறக்காவது காசு வேணும்னு சொல்லிட்டு நமக்கு பண பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. இதை ஓதி பாருங்க. அதுவும் இந்த நாட்கள் முழுவதுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு சூறாவை விடாமல் வந்து தினமுமே வந்து நீங்கள் ஓதிவாங்க. மகத்தான பலனும் உங்களுக்கு சிறப்பும் கிடைக்கும். அதுலேயும் இது வந்து அல்லாஹ்வே விரும்பிய சூறாவாக இருக்குது. இதற்கு நான் ஒரு நிகழ்வு சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து இந்த சூறாவுடைய சிறப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சஹாபி வந்து என்ன ஆகிறாங்க, மஃபாத்தாராங்க. அவங்க மஃபாத்தான செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியல. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற இடத்துல இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. வரும்போது கூட யார் வராங்கன்னா மலக்குகள் எல்லாம் வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்பயுமே வஹி கொண்டு வரதா இருந்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் வருவாங்க, கூட யாரும் வரமாட்டாங்க. ஆனா இந்த தடவை பார்த்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நிறைய மலக்குகள் வந்திருக்காங்க. பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க, தெரிஞ்சுக்கலான்ட்டு. அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த சஹாபி வஃபாத் ஆயிட்டாங்க, அதனால அவர்களுக்கு ஜனாசா தொழுகிறதுக்காகத்தான் அல்லாஹ் எங்களை அனுப்பினான்னு சொல்லி அழு அப்படின்னு சொல்றாங்க. கேட்டுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன் வந்து இந்த ஒரு சஹாபிக்கு மட்டும் ஜனாசா தொழுகைக்காக வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேட்டபோது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்களாமா, ஏன்னா அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த சூறாவே அவர்கள் வளமையாக ஓதி வந்துட்டே இருந்தாங்க, அதிகமாக ஓதுனாங்க. அதனால அந்த சூறாவை சிறப்பித்ததின் காரணமாக அல்லாஹ் அவர்களை வந்து சிறப்பிப்பதற்காக இந்த ஒரு அந்தஸ்தை அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூறா சொல்லப்படுது. அந்த சூறா தான் சூரா குல்ஹுவல்லாஹு அஹதுன்னு சொல்லிட்டு நம்ம ஓதக்கூடிய சூரா இக்லாஸ் சூரா. இதை பத்தி நபி அவர்களும் பல்வேறு அறிவிப்புகள்ல சொல்லியிருக்காங்க.
யாருக்கு வந்து இந்த சூரா வந்து ரொம்ப பிடிக்குதோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும் அவர்களை ரொம்ப நேசிக்கிறான்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சஹாபி வந்து கேட்பாங்க, நாங்கள் தொழுகையில வந்து இதே தான் ஓதுறேன், எனக்கு இந்த சூறா தான் ஓத பிடிச்சிருக்குது, எனக்கு இந்த சூறாவை தவிர மற்ற எதன் மீதும் வந்து ஈடுபாடு போலையே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் வந்து உங்களை நேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்க, நபி அவர்கள் வந்து பதில் சொல்லி அனுப்புனாங்க. ஏன்னா இந்த ஒரு சூறாவை நேசிப்பது கூட அல்லாஹ்விற்கு பிடிக்கும்னா எந்த அளவுக்கு இந்த சூறால வந்து அந்தஸ்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த சஹாபி மஃபாத்தானாங்களும் அவங்களுக்கு வந்து மலக்குமார்கள்லாம் வந்து தொழுக வச்சுட்டு போறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அவருக்கு கடன் இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்லாத்துல பாத்தீங்கன்னா கடனோட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஜனாசாவெல்லாம் வந்து தொழுக மாட்டாங்க. முக்கியமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடன் இருக்கக்கூடிய ஜனாசாக்கு வந்து ஜனாசா தொழுகை தொழுவ மாட்டாங்க. ஆனா மலக்குமார்கள் வராங்க, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் ஒரு ஏற்பாடு ஏற்படுத்துகிறான். அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அந்த நபருடைய மஃபாத்தான சஹாபியுடைய கடனை பொறுப்பேற்றுக்கிறாங்க. பொறுப்பேற்று அவர்கள் வந்து அடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஜனாசா தொழுகை வைக்கப்படுது. எல்லாத்துக்கும் மேல இதை நம்ம மூன்று முறை ஓதுவதே ஒரு குர்ஆன் ஓதிய நன்மைங்கிறாங்க. இதை நீங்க தினமும் பதினைந்து முறை ஓதிவாங்க. இந்த நாட்கள்ல ஐந்து குர்ஆன் ஓதிய நன்மையை நீங்க துல்ஹஜ் மாதத்துல பெற்றுக்கொள்ள முடியும். அதோட நீங்க ஒவ்வொரு தடவையும் இதை ஓதி முடிக்கும் போது உங்களுடைய பண கஷ்டம் தீரணும்ட்டு துவா செய்து கொண்டே வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓதணும், மூணு தடவை ஓதுங்க, துவா செய்யுங்க, மூணு தடவை ஓதுங்க, துவா செய்யுங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்ணணும், பதினஞ்சு தடவையும் நீங்க வந்து இந்த சூறா ஓதணும். நான் எப்பயுமே மூணு தடவை ஓதுவேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய கடன் பிரச்சனை இருந்தால் அதுக்காக துவா செய்வேன். மறுபடியும் மூணு தடவை ஓதுவேன், மறுபடியும் துவா செய்வேன். சின்ன சின்ன துவாவா கேட்டுக்கோங்க, நிறைய கேட்காம பதினஞ்சு தடவை ஓதுறதுக்குள்ள மூணு மூணு தடவையா பிரிச்சு பிரிச்சு துவா செஞ்சு இந்த சூறாவை ஓதிவாங்க. மறக்காம இதை தொடர்ச்சியாக செய்துவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். திக்ருடைய லிங்க் நான் வந்து கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.